சுவிஸ் விஞ்ஞானிகளின் புதிய கண்டுபிடிப்பு. அப்படி என்னதான் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு ஜெல்லை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஜெல் வந்து என்னத்துக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஆல்கோஹால் பாவிக்கிறவங்க, அதாவது வந்து மதுபானம் பாவிக்கிறவங்களுக்கு வந்து கூடுதலாக இந்த ஜெல் உதவியா இருக்க போது என்ன விஷயத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆல்கோஹாலை வந்து அவங்களோட உடம்புல வந்து குறைக்கிறதுக்கு. அது என்ன மாதிரி குறைக்க போகுது, எப்படி குறைக்க போகுது என்றதை வந்து நாங்கள் இந்த வீடியோல முழுமையா பார்ப்போம். வாங்க இப்போ நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். மற்ற நாடுகளில் வேறு வேறு நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்ச வகையில் வந்து சுவிட்சர்லாந்தில் இப்படியான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க சுவிஸ் விஞ்ஞானிகள் வந்து. இதுல வந்து என்ன நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, இதால வந்து வருங்காலத்தில் வந்து நோயாளிகளையும் காப்பாற்ற முடியும்னு சொல்றாங்க. அதாவது ஆல்கோஹால் சம்பந்தமா ஏற்படுற நோய்களையும் மற்றும் வந்து ஆல்கோஹாலை வந்து பாவிக்கிறதை குறைக்க முடியும் இதாலன்னு சொல்லி இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஜெல்லானது எப்படி செயற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஆல்கோஹால் அருந்து விட்டு அது வந்து உங்களோட ரத்தத்தை கலக்கைக்கு முதல் அது வந்து இரைப்பையிலேயே வந்து அந்த ஆல்கோஹால் அளவு வந்து குறைக்கிறதா தான் இது மெயின் இதாக இருக்கு. மற்றும் வந்து இதை வந்து சுவிட்சர்லாந்துல வந்து விஞ்ஞானிகள் வந்து எலிகளுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணதுல வந்து எலிகள் நல்ல ஆரோக்கியமாவே இருக்கணும்னு சொல்லி இதை வந்து வருங்காலத்துல மனிதர்கள் இடையிலையும் வந்து கொண்டு வரலாம்னு சொல்லி அவங்க தீர்மானிச்சிருக்காங்க. ஆனா எப்ப வரப்போகுது, எப்படி வரப்போகுதுன்னு தெரியாது. அதெல்லாம் சரி, என்னத்துக்கு இப்ப இதை வந்து மெயினா கொண்டு வராங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும் சுவிட்சர்லாந்துல வந்து கூடுதலா வந்து எல்லாரும் வைன் பாவிப்பது வந்து அதிகம். அது போல ஆல்கோஹால் பாவனையும் வந்து சுவிட்சர்லாந்துலேயே கூட அதிகமா இருக்குது. அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு ஒரு சராசரி மனிதன் வந்து 34 லிட்டர் வைன் குடிக்கணும். அதாவது சுவிட்சர்லாந்து சேர்ந்த ஒரு மனிதன் வந்து 34 லிட்டர் வைன் வந்து ஒரு வருடத்துக்கு சராசரியா குடிக்கிறார் சொல்லி தரவுகள் வந்து சொல்லுது. சோ முதலாவது ரெண்டாவது எந்த நாடு இருக்குன்னு சொல்லி இப்ப நாங்க அந்த ஆராய்ச்சிக்கு போவோம்னா நாலாவது இடத்துல சுவிஸ் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இருக்க வந்து இந்த ஆல்கோஹாலால் ஏற்படுற பாதிப்புகள் வந்து ரொம்பவே கூட. வைத்தியசாலையில பாத்தீங்கன்னா வந்து இந்த ஆல்கோஹாலால வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்து நிறையவே இருக்கிறதால வந்து அதுக்கெல்லாம் ஒரு தீர்வா வந்து என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இந்த சுவிஸ் விஞ்ஞானிகள் வந்து இப்படி ஒரு ஜெல்லை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஜெல் வந்து எப்படி வேலை செய்ய போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இரைப்பையில தான். உங்களோட இரைப்பையில வச்சு கிட்டத்தட்ட ஆல்கோஹால் அந்த பெர்சன்டேஜை வந்து சரிபாதியா குறைக்க போகுது. அது சரிபாதியா குறைக்க போதா முழுசா குறைக்க போதான்றது மட்டும் இன்னும் தெளிவில்லாம இருக்குது. ஆனா இப்போதைக்கு நியூஸ்ல வந்து படி பார்த்தா சரிபாதியா குறைக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த சரிபாதியா குறைச்ச பிறகு ரத்தத்தில் போற ஆல்கோஹால் அளவு சரியா குறைஞ்சிருமன்றபடியா வந்து ஆல்கோஹாலால இருக்கிற பாதிப்புகள் குறையும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எனக்கு கொண்டு இதுல விளங்குகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆல்கோஹால் வந்து ரத்தத்துக்கு போறதுக்கு தானே போதை என்று வரும், ரத்தத்துக்கே அது போகலண்டா எப்படி போதை என்று வரும்? சோ ஆல்கோஹாலை வந்து இன்னும் நிறைய குடிக்க வலிக்கிட்டுருவாங்களே என்று சொல்லி நான் யோசிச்சேன். ஆனா இது இந்த டீட்டெயில் என்ன மாதிரி இல்லை, ஒரு தெளிவில்லாம இருக்குது. இதை பற்றி எனக்கும் தெளிவா தெரியக்கல. நான் அதை உங்களுக்கு நான் மீண்டும் ஒரு வீடியோவில் சொல்றேன். அதை இப்போ வெளியில வந்துச்சேன்டா அந்த ஜெல் நடைமுறைக்கு வந்தா அதை வந்து இன்னொரு வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு நான் தரேன். இதை பற்றி வந்து நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கு. இது வந்து என்ன இப்போ அந்த ஜெல் வந்து எப்படி செயற்பட போகுதுன்னு சொல்லி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கு. அது வந்து கூட விஞ்ஞான விளக்கங்களும் விஞ்ஞான சொல்லுகளாக தான் கிடக்குது. ஸோ அதை வந்து நாங்கள் அப்படியே டீட்டெயிலாக போகாம மேலோட்டமாக இது ஒரு செய்தியாக மட்டும் பார்த்துட்டு போவோம். இன்னொரு விஷயத்துக்கு நல்லா பயன்படுத்த போறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்கோஹால் பாவனை கூடின ஒரு ஆள், அதாவது வந்து கூடுதல் ஆல்கோஹால் எடுக்கிற ஒரு ஆளை வந்து தெரப்பி மூலம் சரி பண்ண இயலாதுன்னு சொல்லி சொல்றவங்களை வந்து இந்த Gel வந்து காப்பாற்றும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெல்லை எடுத்துட்டு அவர் ஆசைப்படி அல்கோஹால் எடுக்கலாம். ஆனால் அந்த அல்கோஹால் அளவு வந்து ரத்தத்தில் போய் சேராது. ஸோ அதனால வந்து அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அல்கோஹாலை விடுறதுக்கும் ஒரு உந்துகோலாக இருக்கும்னு சொல்லி இந்த ஜெல்லை சொல்லினோம். அதை எப்படி சாத்தியமாகும்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா ஒரு தடவை வந்து கிட்டத்தட்ட 10 பீர் தான் குடிக்கலாம்டா அவர் அந்த அளவுக்கு 10 பீர் தான் குடிப்பார். ஆனால் அதில் இருக்கிற அல்கோஹால் அளவு வந்து கிட்டத்தட்ட சரிபாதியாக தான் அவர்கிட்ட ரத்தத்துக்கு போக போகுது. அந்த வகையில் வந்து அவர்கிட்ட உடம்புல வந்து ரத்தத்துல அல்கோஹால் ஏறாது. அதனால வந்து அவர் 10 பீர் குடிச்சாலும் கிட்டத்தட்ட 5 பீர் குடிச்சதுக்கு தான் சமனா இருக்கும். ஆனால் அவர்கிட்ட வயிறோ நிரம்பிடும். ஸோ இதெல்லாம் ஒரு மேத்தமெட்டிக் மாதிரி நான் சொல்லி கொண்டிருக்கேன். ஆனால் வந்து இதெல்லாம் ஒரு நியூஸ்ல வந்த செய்திகள் தான். இப்படித்தான் நான் அந்த தெளிவாக்கம் சொல்லிக்காங்க. ஜெல் வந்து பாவனைக்கு வந்தா மது பிரியர்களான நீங்களா அதை பார்த்துட்டு இருந்தா கண்டிப்பா வாங்கி பாவிப்பீங்களா, இல்ல இந்த ஜெல்லால எதுவுமே பிரியோசனமே இருக்கான்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? எதா இருந்தாலும் எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ நாங்க இதை பற்றி அது நடைமுறைக்கு வந்தா, அதாவது புழக்கத்துக்கு வந்தா மட்டும்தான் நாங்கள் அதை வந்து எடுத்து நாங்கள் பாவிக்க போகிறது கிடையாது. அதை பாவனையாளர்கிட்ட கேட்டு அதை பற்றிய கருத்தை நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம். மற்றும் இது போன்ற சுவாரஸ்யமான சுவிட்சர்லாந்து செய்திகளை அறிஞ்சு கொள்ளணும் வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Danoj. நன்றி, வணக்கம்.